Hi friends, welcome to V I P Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னா, இந்த ஒரு கிழங்கு போதும் மீன் குழம்பே தோத்து போகிற அளவுக்கு இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஒரு வெஜிடேரியன் மீன் குழம்பு சாப்பிட்ற மாதிரி இருக்கும் இந்த ஒரு கிழங்குள்ள டேஸ்ட் பார்த்தீங்கன்னா. ஸோ இது என்ன கிழங்குன்றதை வாங்க videos போய் பார்க்கலாம். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்ல வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம்.
இதுதான் வந்து pidikarunai. கருணைக்கிழங்கு இருக்குது பாருங்கள், அதுக்கு சுற்றி வர்றதான் அந்த pidikarunai. இந்த pidikarunai பார்த்திங்கன்னா அதிகமான விளைச்சல் வந்து பொங்கல் டைமில் தான் அதிகமாக வந்து விளையும். அதிகமாக சேல் பண்ணுறது அந்த டைம் தான். இந்த கிழங்கு எல்லாமே பொங்கல் அன்னைக்கு வாங்கிட்டு வந்த கிழங்கு தான். அதே மாதிரி இந்த கிழங்கை வந்து வாங்கிட்டு வந்த உடனே செய்யக்கூடாது. கிழங்கு வந்து காரல் அடிக்கும், அதே மாதிரி நாக்கு அரிக்கும். கொஞ்சம் நாள் கழித்து அதை செய்யணும். புது கிழங்கா இருந்துச்சுன்னா உடனே செய்யாதீங்க, கொஞ்சம் நாள் கழித்து செய்யுங்க. நான் வாங்கிட்டு வரும்போது ஃப்ரெஷ்ஷான கிழங்கு தான். சரி கொஞ்ச நாள் கழித்து செய்யலாமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோஸ்க்காக நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா மீன் குழம்பே தோற்று போகிற அளவுக்கு இருக்கும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதை வந்து சைவ மீன் குழம்புனே சொல்லலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கிழங்குல வந்து நிறைய மண் இருக்கும். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இது ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி கழுவணும், அப்போ தான் அந்த மண் எல்லாமே க்ளீனாக போகும். ஏன்னா இது பூமியிலேருந்து விளைஞ்சி வர்றதுனால கொஞ்சம் மண் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி வாங்கிட்டு வந்த உடனே மட்டும் இந்த குழம்பு வச்சிடாதீங்க. கிழங்கு பழைய கிழங்கு ஆனதுக்கப்புறம் தான் செய்யணும். அந்த தோல் எல்லாமே நமக்கு சுருங்குற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை ஆனதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிச்சிருங்க. தண்ணி வந்து அந்த கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த கிழங்கு வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டும் ஆகும். அதனால் தண்ணி மட்டும் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கிழங்கு ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கிழங்கு தூக்கி ஸ்டவ் மேலே வச்சிடலாம். இந்த கிழங்கு வேகிறது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் மேலேவாது ஆகும். தட்டு போட்டு மூடி மூடி இந்த மாதிரி வேக வைங்க. ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி வேக வச்சிங்கன்னா சீக்கிரம் வேக வச்சிடலாம். ஆஃப் டீஸ்பூன் மட்டும் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். பூமியில் விளையிற எல்லா கிழங்கு பொருட்களுக்கு எல்லாத்துக்குமே மஞ்சள் தூள் கண்டிப்பாக சேர்க்கணும். இந்த மாதிரி தட்டு போட்டு மூடி வேக வச்சு தான் எடுக்கணும். குக்கர்லலாம் போட்டு விசில் போட்டு எடுக்கக்கூடாது, ரொம்ப குழஞ்சிரும். இது வந்து கொஞ்சம் அரை பதமாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா வேக வைக்கணும். திருப்பி திருப்பி விடணும் அப்பப்போ. அந்த தோல் எல்லாமே நல்லா சுருங்கி போயிருக்கும், அந்த அளவுக்கு இதை வேக வச்சு எடுக்கணும். லைட்டாக நீங்கள் கரண்டியில் குத்தி பார்க்கும் போதே தெரியும் அந்த காய் வந்து கொஞ்சம் வெந்திருக்கான்னு. காய் வந்து முழுமையாக வேகணும். வெந்துருச்சா வேகலையா உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஸ்பூனோ கத்தியோ அந்த மாதிரி காயை வந்து லைட்டாக குத்தி பாருங்கள். சாஃப்டாக உள்ளே போகிற மாதிரி இருந்துச்சுன்னா வெந்துருச்சா அர்த்தம், ஹார்டாக இருந்துச்சுன்னா வேகலைன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. கிழங்கு நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம புளியை ஊற வச்சுக்கலாம். கொஞ்சமாக எலுமிச்சப்பழ அளவு சைஸில் புளியை எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் குழம்பு நம்ம செய்யும் போது டக்குன்னு ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். புளியை கரைச்சி ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கிழங்கு வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். முன்னாடிக்கு இப்போவும் பார்த்தீங்கன்னா கிழங்கு கொஞ்சம் சுருங்கியிருக்கும், உங்களுக்கே தெரியும்.
கிழங்கு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் தோல் சுருங்கி இருக்குது. தண்ணியிலேருந்து எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். எந்த ஒரு பொருள் வேக வச்சாலும் தண்ணியிலேருந்து உடனே எடுத்துருங்க. தண்ணியோடு நீங்கள் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே கிழங்குல போய் கொஞ்சம் சேர்ந்துடும், சல்லுன்னு ஆகிடும் அந்த காயோட டேஸ்ட்டுமே. இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்து வச்சிங்கன்னா சீக்கிரம் ஆறிடும். இல்லைனா நீங்கள் தண்ணியில் கூட இதை ஊற வச்சு கூட உரிச்சு எடுக்கலாம். நான் வந்து பிளேட்டில் எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். தோலை வந்து இந்த மாதிரி கை வச்சு உரிக்கும் போது ஈஸியாக அந்த தோல் அப்படியே வரும். சப்போஸ் உங்களுக்கு கிழங்கு சரியாக வேகலைன்னா இந்த தோல் வரவே வராது, அப்படியே பிடிச்சி போயிருக்கும். கையில் உங்களுக்கு பிக்கவே முடியாது, கஷ்டமாகவும் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா திரும்பி கூட வேக வச்சுக்கோங்க. எனக்கு நல்லா வெந்திருக்கிறதுனால தோல் வந்து எடுக்க ஈஸியாக இருக்குது. இதே மாதிரி ஒவ்வொரு கிழங்கையும் தோலை எடுத்து எடுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். pidikarunai போட்டு குழம்புலாம் யார் சாப்பிட்ருக்கீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த கிழங்குலாம் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி கூட நம்ம எவ்வளோ நாள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கெட்டே போகாத ஒரு கிழங்கு பார்த்திங்கன்னா இது. மேக்ஸிமம் இந்த சீசனில் தான் அதிகமாக கிடைக்கும். அந்த கிடைக்கிற டைமில் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. கிழங்குல இருக்கிற தோல் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கிழங்கு ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கத்தியால் வந்து லைட் லைட்டாக சர்க்கிள் சர்க்கிளாக கட் பண்ணிக்கோங்க. ஸ்லைடாக ரொம்ப சின்னதாக போடுங்க, ரொம்ப பெருசாக முந்துன்னு போடாதீங்க. காய் வந்து கொஞ்சம் நமக்கு இந்த புளிப்பு உப்பு காரம் எல்லாம் கொஞ்சம் ஏறாமல் ஆகிடும். அதனால் கொஞ்சம் வந்து லேசாக போடுங்க. அப்போ தான் நமக்கு அந்த காரம்லாம் போய் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கிழங்கை போட்டு மட்டும் வச்சு பாருங்களேன், மீன் குழம்பே தேவையே இல்லை. ஓரம் கட்டிட்டு இந்த குழம்பு அதிகமாக வச்சு சாப்பிடுவீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இது ஒன் ஆஃப் the favourite குழம்பு கூட. என்னோடய ஹிட்ஸ் எல்லாமே இது லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கிழங்கு ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் குழம்பு வந்து கூட்ட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய பேனாக எடுத்துக்கோங்க. இந்த karakulambu வந்து எங்கள் வீட்டில் ஒரு ரெண்டு வேளைக்கு சாப்பிட்றதுக்காக நான் வச்சுருக்கேன். இட்லி, தோசை, ரைஸு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு நல்லா படபடபடன்னு பொரிஞ்சதுக்கப்புறம் ஜீரகம், வெந்தயம் நான் எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் கிட்ட அதையும் ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே கடுகு பொரிஞ்ச உடனே இந்த மாதிரி குழம்புக்கெலாம் நான் ஜீரகமும் வெந்தயமும் ஆட் பண்ணுவேன். டேஸ்ட் அப்போ தான் தூக்கி கொடுக்கும். மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், பொடிசாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அரை கப் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன், தோலை உரித்து க்ளீன் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் போட்ட உடனே அடுத்து வந்து பூண்டு உடனே போட்டுருங்க. அப்போ தான் பூண்டு வந்து சீக்கிரம் வதங்கி வரும். ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். வெங்காயம் ஆல்மோஸ்ட் வதக்குனதுக்கப்புறம் நீங்கள் பூண்டு லாஸ்ட்டில் சேர்த்திங்கன்னா அந்தளவுக்கு பூண்டு வதங்காது, அப்படியே நமக்கு பச்சை பச்சையாக இருக்கும். அதனால் வெங்காயத்தோடய வதக்கிடுங்க. இல்லைனா வெங்காயத்துக்கு முன்னாடி போட்டு இதை வதக்கலாம். தேவையான அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கணும். கோல்டன் கலர் வர வரைக்கும் இதை வதக்கி எடுக்கணும்.
உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கிழங்கு வேக வைக்கும் போது நம்ம உப்பு போட்டோம். அதுக்கப்புறம் இப்போ குழம்பு நம்ம கூட்டி வைக்கிறதுனால இப்போ கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டில் வந்து காரம்லாம் பார்த்துட்டு உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தேவைப்படும் போது போட்டுக்கலாம். மூணு தக்காளி எடுத்திருக்கேன், பெரிய தக்காளி பொடிசாக நறுக்கி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த அளவுக்காக தக்காளி போடணும், அப்போ தான் கொஞ்சம் அந்த குழம்பு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம மீன் குழம்பு எப்படி வைப்போமோ வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் போட்டு அதே மாதிரி மெத்தட் தான். ஆனால் இது மீன் குழம்பை விட அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களே மறக்க மாட்டீங்க. வெங்காயம் தக்காளி எவ்வளோ நல்லா வதக்குறீங்களோ குழம்பு டேஸ்ட் வர காரணமே இதுதான். அதனால் நல்லா வதக்கிக்கோங்க. குழையிற அளவுக்கு வதக்கணும் அந்த வெங்காயம் அந்த தக்காளியும். அப்போ தான் அந்த குழம்போட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வீட்டு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன், ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கடை மிளகாய்த்தூள் எதுவுமே நான் யூஸ் பண்ணவே இல்லை. வீட்டுக்கு நம்ம குழம்புக்கு அரைப்போம் பாருங்கள், அந்த மிளகாய்த்தூள் மட்டும் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். கிழங்கு நம்ம வந்து வேக வச்சு கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கிழங்கு இந்த மிளகாய்த்தூள்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது கிழங்குல வந்து கொஞ்சம் அந்த காரத்தன்மை இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். புளி நம்ம கரைச்சி வச்சோம் பாருங்கள், அந்த புளி தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துட்டிங்கன்னா இந்த அளவுக்கு புளி தண்ணி வரும். இதை நம்ம அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதில் ஊற்றிக்கோங்க. நான் தேங்காய்லாம் ஊற்றவே இல்லை, டேரெக்டாக புளி தண்ணியும் மிளகாய்த்தூள் மட்டும் தான் சேர்த்துருக்கேன், வேறு எதுவுமே நான் சேர்க்கவே இல்லை. தேங்காய் அரைச்சி ஊற்றுனு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரும். எனக்கு வந்து இந்த ஸ்டேஜே போதும், கரெக்டாக இருக்கும். குழம்பு கொதித்து நம்ம இறக்கு வரைக்கும் நல்லா கெட்டியாக வந்துடும். தட்டு போட்டு மூடி இந்த குழம்பு வந்து கொஞ்சம் அந்த கிரேவி தன்மை வர வரைக்கும் இதை கொதிக்க வச்சு எடுக்க போகிறோம். அந்த கிழங்கு கொஞ்சம் வெந்து போயிருக்கும், அந்த புளி அந்த காரம் எல்லாமே அந்த கிழங்குல ஊறி போய் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃபைவ் மினிட்ஸ் ஒன்ஸ்ன்னு தட்டு போட்டு மூடி இந்த குழம்ப வந்து கொஞ்சம் குக் பண்ணி எடுங்க. அப்போ தான் கொஞ்சம் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். திரும்பவும் தட்டு போட்டு மூடி குழம்ப வந்து கொதிக்க வச்சுக்கலாம். உங்களுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றி சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் கூட தேங்காய் ஊற்றி கூட சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து தேங்காய் சேர்க்க மாட்டேன், எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் அந்த அளவுக்கு லைக் பண்ணி சாப்பிட மாட்டேன்றதுனால நான் தேங்காய் ஆட் பண்ணவே இல்லை. இதுவே நல்லா திக்னஸ் வரும். இட்லி தோசை ரைஸுக்கெலாம் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது பார்க்கும்போது தான் இந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் நமக்கு குழம்பு ஆற ஆற கொஞ்சம் கெட்டியாக வர ஆரம்பிச்சிரும். கிழங்கு எல்லாமே நல்லா வெந்துருச்சு, ஊறி போயிருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் இதை கொதிக்க வச்சுட்டு அப்படியே கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா போதும். saiva mean kulambu சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த குழம்பு அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். சூடான ரைஸில் இதை போட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ரெண்டு நாளைக்கு கூட வச்சு சூடு பண்ணி சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். குழம்பு வந்து சூடு பண்ண பண்ண டேஸ்ட்டு மாறும்னு சொல்லுவாங்கல்ல, அது இந்த குழம்பும் கூட தான். இதை நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். சூடாக வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம், கெட்டும் போகாது. ஏன்னா நம்ம வந்து தேங்காய் எதுவுமே சேர்க்கவே இல்லை, புளி மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கோம். செம்ம ஃப்ளேவராக இருக்கும் இந்த குழம்போட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா. நான் பவுலில் மாற்றும் போதே நல்லா மணக்குது. எனக்கே செய்யும் போதே எப்படா சோறு போட்டு சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் பிடிக்கரணையை போட்டு காரக்குழம்பு எப்படி வைக்கலாம் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். என்னோடய videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.